வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த மூன்று நாட்களாக எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பேராதரவு எங்களை வியப்படைய செய்கின்றது. அனைத்து காணொலிகளுக்கும் நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஆதரவு தொடர்ச்சியாக தமிழர்கள் விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை பதிவிடுவதற்கான ஒரு களத்தை அது எங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்று நான் நம்புகின்றேன். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக தமிழர்கள் விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை எடுத்துக்கொண்டு பயணிப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். செம்மணி மனித புதைகுழியை மையப்படுத்தி இன்னும் அடுக்கடுக்காக பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது கூட அந்த செம்மணி மனித புதைகுழிக்குள்ளிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய எச்சங்கள் அதிர்வலைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே ஐநா மன்றத்தின் ஆணையர் அவர்கள் இதை சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் பரவலாக பல மட்டங்களில் எழும்பத் தொடங்கி இருக்கிறது என்பது இங்கு மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் ஒரு விடயத்தை இங்கு முதன்மைப்படுத்தி பேச வேண்டியதாக இருக்கின்றது. தேரர் ஒருவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து. அந்த தேரர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், நீங்கள் செம்மணி புதைகுழியை மையப்படுத்தி தமிழர்கள் போராட்டத்தை நடத்துகின்றார்கள், அல்லது தமிழர்கள் அதை இப்பொழுது ஒரு விசாரணை என்கின்ற களத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் செம்மணி புதைகுழிக்குள் இராணுவ வீரர்களுடைய உடல்கள் இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை அவர் குறிப்பிடுகின்றார். இராணுவ வீரர்கள் எப்பொழுது சிறு குழந்தைகளாக இருந்து அவர்கள் இராணுவத்தில் பணியாற்றினார்கள் என்கின்ற விடயம் நம் மனதிற்குள்ளே கேள்விகளாக எழும்புகின்றது. கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனித உறுப்புகளில் சிறு குழந்தைகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை நாம் உள்வாங்கிக் கொண்டுதான் நாம் பயணித்துக் கொண்டு இருக்கின்றோம். செம்மணியை மையப்படுத்தி நடந்த அணையா விளக்கு போராட்டம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அதிரடி தாக்கம் பல அரசியல் கட்சி தலைவர்களுடைய பீதியை கிளப்பி இருக்கிறது என்பது நாம் அறியக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ஒவ்வொருவராக, அதாவது சிங்களத்தில் முதன்மையாக இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொருவராக இந்த செம்மணி புதைகுழியை மையப்படுத்தி அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளும், அணையா போராட்டத்தை மைய ஐயா அணையா விளக்கு போராட்டத்தை மையப்படுத்தி அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளும், ஐநா மன்றத்தின் ஆணையருடைய வருகை தமிழர் பகுதியில் நிகழ்ந்ததை மையப்படுத்தி அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளும், இவைகள் அனைத்துமே ஒரு எதிர்வினையை ஆற்றக்கூடிய களங்களாகத்தான் அவர்களுடைய கருத்துகள் இருக்கின்றது. இதில் விமல் வீரவன்சா, சரத் பொன்சேகா, சரத் வீரசேகரா என்று பட்டியல்கள் நீண்டு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றன. தற்பொழுது தேரர் ஒருவர், இந்த தேரர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து பைத்தியக்காரத்தனமான கருத்து என்பது நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அதே வேளையில் அருண் சித்தார்த் என்கின்றவர் தன்னுடைய மனைவியோடு அவர் எடுத்த ஒரு நகர்வுகளை குறித்த செய்திகளும் இன்று பிரதானமாக பேசப்படுகின்றது. ஒரு சமூக சேவை அல்லது ஒரு சமூக செயற்பாட்டாளராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அருண் சித்தார்த் அவர்கள் சிங்கள ஆட்சியாளர்களை குளிர்விக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் எடுத்திருக்கக்கூடிய சில விடயங்கள் என்பதை விட சமீபத்தில் அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த விடயம் தமிழர்கள் மத்தியிலே ஒரு கசப்பை உருவாக்கி இருக்கிறது என்பதை விட தமிழர்கள் மத்தியிலே அது ஒரு பெரும் கோபத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் அது சார்ந்த சில கருத்துகளையும் அவர் பதிவிட்டிருக்கின்றார். தன்னுடைய தந்தை கூட காணாமல் ஆக்கப்பட்டு அவர் எங்கிருக்கிறார் என்கின்ற விடயம் தெரியாது. அப்படிப்பட்ட சூழலில் எங்களுடைய இயக்கம், இயக்கத்தை சார்ந்தவர்கள் இந்த மண்ணிற்காக கடைசி வரை நின்று போராடி இந்த மக்களுடைய விடுதலை கிடைக்க வேண்டும் என்கின்ற நோக்கில் களத்தில் நின்று போராடியவர்கள். அப்படி போராடியவர்களை கொச்சைப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அருண் சித்தார்த் போன்றவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த நகர்வுகள் திட்டமிட்டு யாரோ இதன் பின்னால் இருந்து இயக்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது என்கின்ற கருத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். அதிலே அவர் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றார். அருண் சித்தார்த் எந்த கட்சியில் இருக்கிறார், அவர் எதன் என்ன பொறுப்பில் இருக்கிறார் என்கின்ற விடயங்களை எல்லாம் மையப்படுத்தி அந்த காணொலியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது ஒரு பெரிய சதி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. செம்மணி போராட்டம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டில் தமிழர்கள் ஒருங்கிணைந்து நின்று ஒரு போராட்டத்தை அவர்கள் வெற்றியாக முடித்திருக்கிறார்கள் என்பது களமல்ல. தங்களுடைய உணர்வுகளை அவர்கள் வெற்றியாக பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதுதான் களம். இந்த வெற்றி அவர்களுடைய ஒருங்கிணைப்பை உறுதிப்படுத்துவதாக அமைந்து விடுகிறது என்கின்ற பயம் சிங்களத்தை சார்ந்தவர்கள் மத்தியிலே எழும்பியிருக்கிறது. எனவே இராணுவத்தை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக ஒரு இனத்தை அழிக்கக்கூடிய நிகழ்வுகளை எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், அவர்களால் எத்தனை மனித புதைகுழிகள் இந்த மண்ணில் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியும், இதனை மையப்படுத்தி மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்களும், அந்த போராட்டத்திற்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகளும், இவைகள் இப்பொழுது இலங்கை ஆட்சியாளர்களுக்கு ஒரு பெரிய சிக்கலாக மாறியிருக்கிறது. அந்த இராணுவத்தின் மீது கடுமையான விமர்சனங்கள் எழும்ப தொடங்கி இருக்கிறது என்பதுதான் நிஜம். எனவே இந்த விமர்சனங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும், அல்லது இந்த விமர்சனங்களிலிருந்து விலகிச் செல்ல வேண்டும், அல்லது சர்வதேச நாடுகளிடம் தங்கள் நல்லவர்கள் போல் காட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டு சிங்கள ஆட்சியாளர்களுக்கும் இருக்கு, சிங்கள தலைவர்களுக்கும் இருக்கிறது. எனவே செம்மணி புதைகுழி சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஒரு கரும்புள்ளியாக இருக்கிறது என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளை சிங்கள இராணுவத்திற்கு அது அப்படித்தான் இருக்கின்றது. ஐநா மன்றத்தின் அறுபதாவது அமர்வில் இந்த விடயங்களை மையப்படுத்திய செய்திகளுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான ஒரு முயற்சிகளை ஐநா மன்றத்தின் ஆணையர் எடுப்பதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு எல்லோ மட்டத்திலும் எழும்பியிருக்கிறது. அதன் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது சிங்கள ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு அழுத்தம் உருவாவதற்கான களம் இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. எனவே இப்பொழுது செம்மணி புதைகுழியை மையப்படுத்தி இலங்கை இராணுவத்தின் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது என்றால் அதற்கு எதிர்வினை காட்டக்கூடிய ஒரு களத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை சிங்கள ஆட்சியாளர்கள் அல்லது சிங்களத்தை மையப்படுத்தி பயணிக்கக்கூடியவர்கள் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் அருண் சித்தார்த் அவர்களுடைய செயல்பாடுகளை வைத்து நாம் இங்கு எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கிறது. இங்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆலையின் பக்கத்திலே ஒரு புதைகுழி இருக்கிறது. அந்த புதைகுழியை இயக்கத்தை சார்ந்தவர்கள் கொன்று புதைத்தவர்களுடைய உடல்கள் இருக்கிறது. அதை பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பின்னணியில், அதாவது இலங்கை இராணுவத்திற்கு இணையாக போராளிகளும் இதுபோன்ற செயல்களை செய்தார்கள் என்று கொண்டு வந்து நிறுத்துவதற்கான ஒரு களத்தை எடுப்பதாகத்தான் நம்மால் யூகிக்க முடிகின்றது. ஆனால் தமிழ் உணர்வு கொண்ட அந்த இளைஞர் பட்டாளம் அந்த இருவரையும் அந்த இடத்திலிருந்து அவர்கள் சண்டையிட்டு அவர்களை திருப்பி அனுப்பிய களம் அந்த மரபை காக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது என்பதாகத்தான் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் தமிழ் சமூகத்தில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை சிதைப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை அரசும் அரசை சார்ந்தவர்களும் அல்லது சிங்களத்தை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களும் ஏற்படுத்துவதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற ஒரு வருத்தமான செய்தி இப்பொழுது எல்லா மட்டத்திலுமே பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. எனவே தமிழர்கள் இந்த நேரங்களில் எப்பொழுதும் இருப்பது போன்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களைத்தான் இப்பொழுது பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.